சீனத்து வர்த்தகர்கள் இருவரும் தலையில் பெரிய பெரிய தலைப்பாகைகளுடன் முகத்தில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த தாடி மீசைகளுடன் காட்சி அளித்தார்கள். அரண்மனை மேல் மாடத்தில் அந்த சமயம் எரிந்து கொண்டிருந்த மங்கலான தீபத்தின் ஒளியில் அவர்களுடைய முகத்தோற்றங்கள் தெளிவாக புலப்படவில்லை. அவர்கள் என்ன பிராயத்தினர் என்பதை கூட தெரிந்து கொள்ள முடியவில்லை. குந்தவையின் உள்ளத்தில் தோன்றியிருந்த சந்தேகங்கள் மேலும் வலுப்பட்டன. அறிவில் சிறந்த அந்த மாதரசி, பட்டுப்பட்டாடைகளை பார்ப்பதற்கு இந்த வெளிச்சம் போதாது, பெரிய தீவர்த்தி ஏற்றி கொண்டு வா என்று அந்த வர்த்தகர்களை அழைத்து வந்த சேவகனுக்கு கட்டளையிட்டாள். தேவி, நான் சென்று நல்ல விளக்கு அனுப்புகிறேன் என்று கூறிவிட்டு மதுராந்தக தேவர் அந்த இடத்திலிருந்து அகன்றார். அவருடன் செம்பியன் மாதேவியும் சென்றார். அவர்கள் சென்ற பின்னர் குந்தவை சீன வர்த்தகர்களை நோக்கி, ஐயா, உங்களுக்கு ஏன் இத்தனை அவசரம்? உங்கள் பொருட்களை நாளை பகல் வேளையில் கொண்டு வந்து காண்பிக்க கூடாதா? இரவோடு இரவாக வந்திருக்கிறீர்களே என்றாள். இளவரசிமார்களே, மன்னிக்க வேண்டும். நாங்கள் தஞ்சைக்கு வந்து பல தினங்கள் ஆயின. எவ்வளவோ முயற்சி செய்தும் அரண்மனைக்குள் வந்து தங்களை பார்க்க முடியவில்லை. நாளை மறுதினம் நாகைப்பட்டினத்திலிருந்து கப்பல் புறப்படுகிறது. அதில் நாங்களும் புறப்பட வேண்டும். அதனாலே தான் அவசரப்பட்டோம் என்று சீன வர்த்தகர்களில் ஒருவன் சொன்னான். அவனுடைய குரல் சிறிது விசித்திரமாக இருந்தாலும் அவன் பேசிய தமிழ் நன்றாக இருந்ததை குறித்து அங்கிருந்தவர்கள் அதிசயப்பட்டார்கள். சீன வர்த்தகரே, உமக்கு தமிழ் மொழி மிக நன்றாக வருகிறதே என்றாள் குந்தவை. இளவரசி, நான் இந்த சோழ நாட்டுக்கு வியாபார நிமித்தமாக வந்து தங்கி சில காலம் ஆகிவிட்டது. அதனால் தமிழ் பேச சிறிது கற்றுக்கொண்டேன். தமிழும் தமிழ்நாடும் எனக்கு பிடித்திருக்கின்றன என்றான் அந்த வர்த்தகன். ஐயா, பின் ஏன் இப்போது உங்கள் நாட்டுக்கு புறப்பட அவசரப்படுகிறீர்கள்? பட்டாபிஷேகம் வரையிலாவது இருந்துவிட்டு போகக்கூடாதா? அவ்வளவு அவசரம் என்ன? இளவரசி, நாளை மறுநாள் புறப்படும் கப்பல் தவறிவிட்டால் அப்புறம் எப்போது கப்பல் கிளம்புமோ தெரியாது. முன்போலவெல்லாம் இப்போது அடிக்கடி நாகையிலிருந்து கப்பல்கள் புறப்படுவதில்லை. வர்த்தகரே, அது எதனால் என்று குந்தவை தேவி கேட்டாள். இளவரசி, தங்களுக்கு அதன் காரணம் தெரியாதா? கடற்பிரயாணம் முன் போல இப்போது சுலபமாய் இல்லை, பத்திரமாகவும் இல்லை. கடற்கொள்ளைக்காரர்கள் அதிகமாகி விட்டார்கள். அரபு நாட்டிலிருந்து ஆவேச வெறி கொண்ட வீரர்கள் கப்பல்களில் ஏறி மேலை கடல்களிலும் கீழே கடல்களிலும் எங்கெங்கும் சஞ்சரித்து வருகிறார்கள். கடற்கரை ஓரங்களிலும் துறைமுகங்களின் அருகிலும் கூட அவர்கள் வந்து காத்திருக்கிறார்கள். வர்த்தக கப்பல்களை கண்டதும் நெருங்கி வந்து பாய்கிறார்கள். ஆவேசத்துடன் போர் செய்து கப்பல்களில் உள்ளவர்களை எல்லாம் கொன்று பொருட்களையும் கொள்ளை கொண்டு போகிறார்கள். இது காரணமாக இப்போதெல்லாம் வர்த்தக கப்பல்கள் தனித்தனியாக கிளம்பி செல்ல இயலுவதில்லை. 10 கப்பல்கள் 20 கப்பல்கள் சேர்ந்து புறப்பட வேண்டியிருக்கிறது. அவ்வாறு நாளை மறுநாள் புறப்படும் கப்பல்கள் போய்விட்டால் மறுபடி எத்தனை காலம் காத்திருக்க வேண்டுமோ தெரியாது. தேவிமார்களே, பெரிய மனசு செய்து நாங்கள் கொண்டு வந்திருக்கும் பட்டு பட்டாடைகளை பாருங்கள். இவ்வாறு சொல்லிக்கொண்டே அந்த சீன வர்த்தகன் தான் கொண்டு வந்திருந்த மூட்டையை பிரிக்க தொடங்கினான். அந்த மாதிரியே இன்னொருவனும் மூட்டையை அவிழ்த்தான். வர்த்தகர்களே, இப்போது உங்கள் கடையை பிரிப்பதில் பயனில்லை. உங்கள் பட்டாடைகளின் தரத்தை இரவு நேரத்தில் பார்த்து நன்கு தெரிந்து கொள்ள முடியாது. உங்களிடம் பட்டாடைகள் வாங்கினால் விலை கொடுப்பதற்கு வேண்டிய பொருளும் இங்கே நாங்கள் கொண்டு வந்திருக்கவில்லை என்றாள் இளைய பிராட்டி. முதலில் பேசிய வர்த்தகன் உடனே மிக்க வியப்படைந்தவனைப் போல் எழுந்து நின்று கரங்களை விரித்து குவித்துவிட்டு, இளவரசி, தங்களிடம் நாங்கள் விலை கூறி பெறுவோமா? நல்ல வார்த்தை சொன்னீர்கள். தாங்கள் இந்த பட்டாடைகளை ஏற்று அணிந்து கொள்ள மனம் வந்தால் அதுவே நாங்கள் முன் ஜென்மங்களில் செய்த தவத்தின் பயன் என்று எண்ணி மகிழ மாட்டோமா? விலை கூறி விற்பதற்காக நாங்கள் இந்த பொருட்களை கொண்டு வரவில்லை. பட்டாபிஷேக பரிசுகளாக கொண்டு வந்தோம். வர்த்தகர்களே, அப்படியானால் நீங்கள் தவறான இடம் தேடி வந்தீர்கள். இங்கே உள்ள எங்களில் யாருக்கும் பட்டாபிஷேகம் இல்லை. முடிசூட்டி கொள்ள போகிறவர் இளவரசர் பொன்னியின் செல்வர். அவரை தேடி கொண்டு போய் உங்கள் பரிசுகளை கொடுங்கள். இளவரசி, இல்லை, சரியான இடம் தேடித்தான் நாங்கள் வந்துள்ளோம். எதற்கேனும் பொன்னியின் செல்வரின் உதவியை பெற வேண்டுமானால் முதலில் இளைய பிராட்டி குந்தவை தேவியின் தயவை பெறுவது தான் அதற்கு உபாயம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள் என்றான் சீன வர்த்தகன். இதை கேட்டு அங்கிருந்த பெண் அரசிகள் அனைவரும் நகைத்தார்கள். எல்லோரும் என்றால் யார்? அவ்விதம் எங்கே யார் பேசியதை நீங்கள் கேள்விப்பட்டீர்கள் என்று கேட்டாள் குந்தவை. தாயே, இன்றைக்கு இந்த நகரில் நடந்த திருவிழாவின் போது கூடியிருந்த கூட்டத்தில் கூட பலர் பேசிக்கொண்டார்கள். தமக்கை சொல்லை தம்பி தட்டவே மாட்டார் என்று சொல்லிக் கொண்டார்கள். இதோ என் தோழனை வேண்டுமானால் கேளுங்கள். இத்தனை நேரம் சும்மா இருந்த அந்த தோழன், ஆம் இளவரசிமார்களே, அது உண்மைதான். பொன்னியின் செல்வருக்கு பட்டாபிஷேகம் என்றால் அது குந்தவை பிராட்டிக்கு பட்டாபிஷேகம் செய்தது மாதிரிதான் என்று ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள். இனிமேல் சோழ நாட்டில் பெண்ணரசு தான் நடக்கப் போகிறது. அது நல்லரசாகவும் இருக்கும் என்று ஜனங்கள் சொல்லிக் கொண்டார்கள். மறுபடியும் இளவரசிகள் கலகலவென்று சிரித்தார்கள். இளவரசிமார்களே, கருணை கூர்ந்து இந்த பட்டாபிஷேக பரிசுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு பொன்னியின் செல்வரிடம் எங்கள் கோரிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்றான் சீன வர்த்தகன். ஐயா, என்ன கோரிக்கை? பொன்னியின் செல்வரிடம் உங்களுக்கு என்ன காரியம் ஆக வேண்டும்? முதலில் அதை சொல்லுங்கள் என்றாள் குந்தவை பிராட்டி. இளவரசி, அவரால் எத்தனையோ காரியம் ஆக வேண்டும். எங்களுக்கு மட்டுமல்ல, சோழ நாடு முதல் சீன தேசம் வரையில் உள்ள எல்லா நாட்டு வர்த்தகர்களும் பொதுமக்களும் அருள்மொழிவர்மரை தான் நம்பி இருக்கிறார்கள். பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்தில் கடல்களெல்லாம் பத்திரமா இருந்தன. கடற்பிரயாணத்தில் புயல் காற்றினால் ஏற்படும் ஆபத்தை தவிர வேறுவித அபாயம் இல்லாமல் இருந்தது. கடலில் கப்பல்களை தாக்கி கொள்ளையடிப்பது என்பது கனவிலும் கேள்விப்படாத காரியமா இருந்தது. சோழ நாட்டு கப்பல்கள் வர்த்தக பொருட்களை ஏற்றிக்கொண்டு ராஜபாட்டைகளில் செல்வது போல் கம்பீரமாக சென்று கொண்டிருந்தன. கடல் சூழ்ந்த எல்லா நாட்டு துறைமுகங்களுக்கு சோழ நாட்டு கப்பல்கள் சென்று ஆங்காங்கே இறக்குமதி ஏற்றுமதி செய்து கொண்டு எங்கள் சீன நாட்டுக்கு சென்றன. அவ்விதமே எங்கள் சீன தேசத்தில் இருந்து புறப்பட்ட கப்பல்களும் சோழ நாட்டுக்கு தங்கு தடையின்றி வந்து கொண்டிருந்தன. அந்த காலம் இப்போது போய்விட்டது. இளவரசி, தங்களிடம் உண்மையை சொல்லிவிடுகிறோம். இந்த பட்டு பட்டாடைகளை தாங்கள் திரும்ப கொண்டு போனால் பத்திரமாக எங்கள் நாட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் என்பது நிச்சயமில்லை. வழியில் அரேபிய கடல் கொள்ளைக்காரர்களிடம் இந்த பட்டாடைகளை பறி கொடுப்பதை காட்டிலும் சோழ நாட்டு இளவரசிமார்களுக்கு பரிசாக அளிப்பதே மிகவும் விசேஷமான காரியம். இவ்விதம் அந்த சீன வர்த்தகன் சொல்லி வந்த போது குந்தவை தேவியின் கருவண்டுகளை போன்ற கண்கள் நன்கு விரிந்து அளவில்லா ஆர்வம் ததும்ப பார்த்தன. ஐயா வர்த்தகரே, பொன்னியின் செல்வரால் அந்த காரியம் நடைபெறும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்தில் இருந்தது போல் கடற்பிரயாணம் அபாயமற்றதாகும் என்று எண்ணுகிறீர்களா என்று கேட்டாள் குந்தவை. இளவரசி, நாங்கள் நம்புவது மட்டும் என்ன, இந்த சோழ நாட்டு வர்த்தக பெருமக்கள் எல்லோரும் நம்புகிறார்கள். சற்று முன் நாங்கள் ஒரு ஜோதிடரிடம் போயிருந்தோம். அவரும் கூட சொன்னார். ஐயா, என்ன சொன்னார் என்று கேட்டாள் குந்தவை. இளவரசி, பொன்னியின் செல்வர் பெரிய பெரிய கப்பல் படைகளை திரட்டி கொண்டு கடல்களை கடந்து செல்வார். கொள்ளைக்காரர்களின் கூட்டங்களை ஒழித்து விடுவார். கடற்பிரயாணத்தை முன்போல் சீரானதாக செய்து விடுவார். சோழ நாடு பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்தில் அடைந்திருந்த பெருமையை மீண்டும் அடையும் என்றெல்லாம் ஜோதிடர் சொன்னார். ஆனால் இதற்கெல்லாம் சோழ நாட்டு இளவரசிகள் குறுக்கே நின்று தடை கிளப்பாமல் இருக்க வேண்டும் என்றும் கூறினார். ஐயா, இவ்வளவுதான் சொன்னாரா? இளவரசிகளை பற்றி இன்னும் ஏதாவது அவதூறு கூறினாரா? இளவரசி, அவதூறா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. பழையாறை இளைய பிராட்டியை பற்றியும் கொடும்பாளூர் கோமகளை பற்றியும் அவதூறு சொல்கிறவர்கள் இந்த சோழ நாட்டில் யாருமே இருக்க முடியாது. அப்படி இருக்க இளவரசிகளின் தயவை எதிர்பார்த்திருக்கும் ஜோதிடர் மட்டும் துணிந்து சொல்வாரா? ஐயா, வேறு என்னத்தான் அந்த ஜோதிடர் எங்களை பற்றி சொன்னார்? தேவி, இளவரசிமார்கள் இருவரும் சற்று முன் அவரிடம் வந்துவிட்டு போனதாக கூறினார். இரண்டு பேருக்கும் விரைவில் திருமணம் நடக்கும் என்றும் சொன்னார். தேவிமார்களே, பட்டாபிஷேகத்துக்கு பரிசாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் திருமண பரிசாக இந்த பட்டு ஆடைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றான் முதலில் பேசிய சீன வர்த்தகன். இதை கேட்ட வானதி, அக்கா, இந்த சீன வர்த்தகர்கள் வெறும் வம்புக்காரர்கள், இவர்களை போக சொல்லுங்கள் என்றாள். வானதி, கொஞ்சம் பொறு, இவர்களுடைய வம்பு இன்னும் எவ்வளவு தூரம் போகிறது பார்க்கலாம் என்று குந்தவை சொல்லிவிட்டு, வர்த்தகர்களே, ஜோதிடர் வீட்டு வாசலில் யானையின் மீது வந்து நின்றவர்கள் நீங்கள் தானே என்று கேட்டாள். ஆம் இளவரசி, ஜோதிடர் வீட்டை தேடி போனதற்கு பயன் உடனே கிடைத்துவிட்டது. நீங்கள் வந்திருப்பதை தெரிந்து கொண்டோம். உங்களை சந்திக்கும் பாக்கியம் இன்று எங்களுக்கு கிடைக்கும் என்று ஜோதிடர் கூறியதும் பலித்துவிட்டது. அம்மாதிரியே கொடும்பாளூர் இளவரசியை குறித்து அவர் கூறியதும் பலித்துவிட்டால் எங்கள் கவலையெல்லாம் தீர்ந்துவிடும். வானதி மீண்டும், அக்கா, இவர்களை போக சொல்லுங்கள் என்றாள். வர்த்தகர்களே, திருவிழா கூட்டத்தினிடையே யானை மீது ஏறி வந்தவர்களும் நீங்கள் தானே. அடிக்கடி நீங்கள் யானை மீதிருந்து கீழிறங்கி ஜன கூட்டத்தில் கலந்து கொண்டீர்கள் அல்லவா என்று குந்தவை கேட்டாள். ஆம் இளவரசி, வரப்போகும் பட்டாபிஷேகத்தை பற்றி ஜனங்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள விரும்பி அவ்வாறு கூட்டத்தில் புகுந்து சுற்றி வந்தோம். ஐயா, ஜனங்கள் என்ன பேசி கொண்டார்கள்? பொன்னியின் செல்வர் முடிசூட்டி கொள்ளப் போவதை பற்றி திருப்தியாகத்தானே பேசினார்கள். இளவரசி, முடிசூட்டு விழாவை பற்றியே யாரும் பேசவில்லை. ஐயா, பின்னர் ஜனங்கள் எதை பற்றி பேசினார்கள்? இளவரசி, மதுராந்தக தேவரின் பக்தி மகிமையை பற்றி பேசிக் கொண்டார்கள். ஓஹோ ஐயா, அப்படி நல்ல விஷயமாக சொல்லுங்கள். பூங்குழலி, கேட்டாயா என்று குந்தவை பூங்குழலியை பார்த்து சொல்லிவிட்டு, மதுராந்தக தேவரை பற்றி இன்னும் என்னவெல்லாம் சொன்னார்கள் என்று கேட்டாள். இளவரசி, மதுராந்தகருடைய தியாக பண்பை பற்றி பேசினார்கள். சோழ ராஜ்யத்தில் அவருக்கு சொந்தம் கொண்டாடும் உரிமை இருந்தும் ராஜ்யம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டதை மிகவும் பாராட்டினார்கள். அப்படியா? அதற்கு காரணம் என்ன சொல்லி கொண்டார்கள்? தேவி, மதுராந்தக தேவர் யாரோ ஒரு படகுக்கார பெண் மீது காதல் கொண்டு அவளையே பட்ட மகிழ்ச்சியாக்கி கொள்வேன் என்று பிடிவாதம் பிடித்தாராம். அதனால் ஏற்கனவே அவர் கட்சியில் இருந்த சிற்றரசர்களின் மனம் மாறிவிட்டதாம். அப்படியானால் மதுராந்தகருக்கு பட்டம் கிடையாது, பொன்னியின் செல்வருக்கே பட்டம் என்று சிற்றரசர்கள் சொல்லிவிட்டார்களாம். இம்மாதிரி ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள். இளவரசிமார்களே, அந்த பாக்கியசாலியான ஓடக்கார பெண் இங்கே இருந்தால் அவருக்கு பட்டாடை பரிசு கொடுக்க விரும்புகிறோம். பூங்குழலி இப்போது, தேவி, கொடும்பாளூர் இளவரசி கூறியது சரிதான். இந்த வர்த்தகர்கள் வெறும் வம்புக்காரர்கள். இவர்களை உடனே போக சொல்லுங்கள் என்றாள். கொஞ்சம் பொறு பூங்குழலி, உனக்கு என்ன கோபம்? இவர்கள் உன்னை பற்றி ஒன்றும் தவறாக பேசவில்லையே, புகழ்ச்சியாகத்தானே பேசுகிறார்கள் என்றாள் குந்தவை. தேவி, இவர்கள் என்னை பற்றி புகழ்ச்சியாகவும் பேச வேண்டாம், இகழ்ச்சியாகவும் பேச வேண்டாம், எனக்கு பரிசு கொடுக்கவும் வேண்டாம் என்று பூங்குழலி கிளம்பினாள். தாயே, தாங்கள் தானா அந்த பாக்கியவதி? ஆகா, ஜனங்கள் பேசிக்கொண்டது ரொம்ப சரி என்றான் சீன வர்த்தகர்களில் ஒருவன். ஐயா, இன்னும் வேறு என்ன பேசிக்கொண்டார்கள் என்று பூங்குழலி புன்னகையுடன் கேட்டாள். தாயே, மதுராந்தக தேவர் தங்களை முன்னிட்டு இந்த சோழ ராஜ்யத்தையே தியாகம் செய்துவிட்டார் என்று கூட்டத்தில் ஒருவர் சொன்னபோது அதற்கு மறுமொழியாக இன்னொருவர், பூங்குழலி தேவிக்காக ஒரு ராஜ்யத்தை தானா தியாகம் செய்யலாம்? என்னிடம் 9 ராஜ்யம் இருந்திருந்தால் அவ்வளவு ராஜ்யங்களையும் தியாகம் செய்திருப்பேனே என்று சொன்னார். அவர் கூறியதை நானும் ஆமோதிக்கிறேன் என்றான் சீன வர்த்தகன். பூங்குழலி கள்ள கோபத்துடன், தேவி, இந்த அதிக பிரசங்கி வர்த்தகரை உடனே தண்டிப்பதற்கு தாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நானே பொன்னியின் செல்வரிடம் சொல்லி இவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன் என்றாள். இதை கேட்டுக்கொண்டு அப்போது மேல் மாடத்துக்கு வந்தார் மதுராந்தக தேவர். மாலை நேரத்து பூஜை செய்துவிட்டு கையில் மலர் பிரசாதம் எடுத்துக்கொண்டு வந்தவர் பூங்குழலியின் வார்த்தைகளை கேட்டு, இந்த வர்த்தகர் கூறுவதில் தவறு ஒன்றும் இல்லையே, எதற்காக அவரை தண்டிக்க வேண்டும்? அவர் கூறியதை நானும் ஆமோதிக்கிறேன் என்றார் சேந்தன் அமுதனாகிய மதுராந்தக தேவர். இவ்விதம் சொல்லிக் கொண்டு வந்தவரை அந்த சீன வர்த்தகன் திரும்பி பார்த்த போது பூங்குழலி, அத்தான், உண்மையான வர்த்தகர் சொன்னால் சரிதான், வேடக்கார வர்த்தகரை எப்படி நம்ப முடியும் என்று சொல்லிக்கொண்டே அந்த வர்த்தகர் தலையில் அணிந்திருந்த சீனத்து தலைப்பாகையை பிடித்து இழுத்தாள். தலைப்பாகை கீழே விழுந்தது. தலைப்பாகையுடன் அவருடைய முகத்தில் இருந்த தாடியெல்லாம் கீழே விழுந்தன. சாட்சாத் வந்தியத்தேவனுடைய திருமுகம் காட்சி அளித்தது. ஐயா, காப்பாற்றுங்கள் என்று அலறிக்கொண்டே வந்தியத்தேவன் மற்றொரு சீன வர்த்தகனின் கழுத்தை கட்டிக்கொள்ள முயன்ற போது அவனுடைய தலைப்பாகையும் தாடியும் மீசையும் கழன்று விழுந்தன. பொன்னியின் செல்வர் புன்னகை பொலிந்த முகத்துடன் தோற்றமளித்தார். மூன்று பெண்மணிகளும் குலுங்க குலுங்க நீண்ட நேரம் சிரித்தார்கள். செம்பியன் மாதேவி மேல் மாடத்துக்கு வந்த பிறகு அவரிடம் ஒரு தடவை சொல்லிவிட்டு மறுபடியும் சிரித்தார்கள். பின்னர் பூங்குழலி, அம்மா, இவர்களை கோயிலின் அருகே பார்த்த போதே ஒரு மாதிரி எனக்கு சந்தேகம் தோன்றிவிட்டது. அதனாலே தான் தைரியமாக இவர்களை அரண்மனைக்கு வர சொன்னேன் என்றாள். மதுராந்தக தேவரோ, ஆமாம், எனக்கும் என் நண்பனை தெரிந்து போய்விட்டது. ஆகையினாலே தான் இவர்களை இங்கே விட்டுவிட்டு நான் பூஜை செய்ய சென்றேன். வானதி, நீயும் நானும் தான் ஆண்களின் கள்ள வேடத்தை கண்டுபிடிக்க முடியாத அசடுகள் போலிருக்கிறது என்றாள் குந்தவை. அக்கா, இவர்கள் எதற்காக இந்த மாதிரி வேடம் போட்டு கொண்டு வந்து நம்மை ஏமாற்ற பார்த்தார்கள்? அதை கேளுங்கள் அக்கா என்றாள் கொடும்பாளூர் கோமகள். வானதி, என் சகோதரன் இப்படியெல்லாம் கள்ள வேடம் போட தெரிந்தவன் அல்ல. சகவாச தோஷத்தினால்தான் இவ்வாறெல்லாம் வேடம் போடவும் பொய் புனைந்துரைக்கவும் கற்றுக்கொண்டிருக்கிறான் என்றாள் குந்தவை பிராட்டி. அக்கா, இந்த காரியத்துக்கு வந்தியத்தேவன் மீது பழி சுமத்த வேண்டாம். சீன வர்த்தகர்கள் மாதிரி வேடம் தரிக்கும் அபூர்வ யோசனை என் மனதிலே தான் தோன்றியது என்றார் அருள்மொழி. தம்பி, இந்த மாதிரி யோசனை உன் மனதில் தோன்றியதற்கு காரணம் சகவாச தோஷம் என்று சொல்கிறேன். இந்த மாதிரி பொய் வேடம் நீ இனிமேல் போட வேண்டாம் என்றாள் குந்தவை. அக்கா, திருவள்ளுவர் வாய்மையின் பெருமையை பற்றி எவ்வளவோ சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் கூட பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் மெனின் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? பொன்னியின் செல்வா, திருவள்ளுவர் அந்த குறளை பாடிய போது இப்படி நீ அதை உபயோகப்படுத்த போகிறாய் என்று கனவிலும் கருதியிருக்க மாட்டார். அக்கா, திருவள்ளுவரை விட்டுவிடலாம். ராமர் வனத்துக்கு புறப்பட்ட போது தம்மை தொடர்ந்து வந்த அயோத்தி மக்களை திரும்பி அயோத்திக்கு போகும்படி செய்வதற்கு கொஞ்சம் பொய்மையை கையாளவில்லையா? ஜனங்கள் தூங்கும் போது எழுந்து ரதத்தை அயோத்தியை நோக்கி சிறிது தூரம் செலுத்திவிட்டு பிறகு கங்கை கரையை நோக்கி செலுத்தும்படி சுமந்திரரிடம் சொல்லவில்லையா? தம்பி, நீ எல்லா காரியங்களிலும் ராமரை பின்பற்றுவதா இருந்தால் எனக்கு மிக்க மகிழ்ச்சிதான். நீங்கள் இந்த பொய் வேடம் போட்டதால் குறை தீர்ந்த நன்மை என்ன ஏற்பட்டது? அதை சொல்வாயா என்று கேட்டாள் குந்தவை. அக்கா, நாங்கள் இன்னார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் குடிமக்களின் கூட்டத்தில் புகுந்து அங்கும் இங்கும் அலைந்து அவர்களுடைய உண்மையான மனக்கருத்துக்களை அறிய முடிந்தது. குந்தவை சிறிது ஆர்வத்துடன், தம்பி, மக்கள் மனக்கருத்தை பற்றி என்ன தெரிந்து கொண்டாய் என்று கேட்டாள். அக்கா, எத்தனையோ தெரிந்து கொண்டேன். முக்கியமாக இந்த சோழ சாம்ராஜ்யம் பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்தில் இருந்தது போல் மகோனத மடைய வேண்டும் என்பதை மக்கள் எல்லோரும் விரும்புகிறார்கள் என்று அறிந்தேன். சற்று முன்னால் நானும் என் நண்பரும் சீன வர்த்தகர்கள் போல் வேடம் போட்டுக்கொண்டு இருந்தோம் அல்லவா? வேடம் பொய்யாக இருந்தாலும் நாங்கள் கூறியதெல்லாம் மெய்தான். உங்கள் இருவரையும் சாலையில் சந்தித்து விட்டு தஞ்சைக்கு நாங்கள் சென்றோம். தஞ்சையில் கோட்டை வாசலுக்கு அருகில் உண்மையாகவே இரண்டு சீன வர்த்தகர்களை கண்டோம். அவர்களிடம் விலை கொடுத்து இந்த பட்டு மூட்டைகளை வாங்கி கொண்டோம். அவர்களைப் போல் வேடம் போட்டுக்கொண்டு திரும்பி வந்தோம். அக்கா, அரேபிய கடல் கொள்ளைக்காரர்களை பற்றி நான் சற்று முன் சொன்னதெல்லாம் அந்த வர்த்தகர்கள் எங்களிடம் கூறியதுதான். அரேபிய கடல் கொள்ளைக்காரர்களின் மூர்க்கத்தனத்தை நானும் என் நண்பரும் நேரிலேயே அனுபவித்திருக்கிறோம். தேவி, எது எப்படியானாலும் பட்டாபிஷேக விழா முடிந்ததும் நானும் என் நண்பரும் ஈழ நாட்டுக்கு புறப்படுவது நிச்சயம். அங்கே எங்கள் காரியம் முடிந்ததும் கடல்களுக்கு அப்பால் உள்ள இன்னும் பல நாடுகளுக்கு செல்ல உத்தேசித்திருக்கிறோம். உயிருடன் திரும்பி வருவோமோ அல்லது போகும் இடங்களில் போர்க்களத்தில் உயிரை விட்டு வீர சொர்க்கம் எய்துவோமோ என்று தெரியாது. ஆகையால் நாங்கள் புறப்படும் வரையில் நீங்கள் எல்லோரும் எங்களுடனேயே இருக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு ஆசி கூறி விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதற்காகவே அவசரமாக தங்களை பின்தொடர்ந்து வந்தோம். இவ்வாறு பொன்னியின் செல்வர் கூறி வந்த போது குந்தவை தேவியின் கண்களில் நீர் ததும்பியது. பூங்குழலி தழுதழுத்த குரலில், யுத்தம் என்று எதற்காக ஏற்படுத்தியிருக்கிறார்களோ தெரியவில்லை. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் நேசித்துக் கொண்டு ஆனந்தமாய் இருக்கக்கூடாதா என்றாள். மகளே, அப்படி அல்ல. உலகம் உள்ளவரையில் யுத்தம் இல்லாமல் தீராது. பரமசிவனும் பரமேஸ்வரியும் யுத்தம் செய்ய வேண்டியிருந்ததே. உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பிறந்தவர்கள் சிலருண்டு. அவர்கள் யுத்தம் செய்யத்தான் வேண்டும். இவ்விதம் சிவபக்த சிரோமணி பரம சாதுவான செம்பியன் மாதேவி கூறியதை கேட்டு அனைவரும் ஆச்சரிய கடலில் ஆழ்ந்தார்கள். சேந்தன் அமுதனாகிய மதுராந்தக தேவர் தம்மை திருவயிறு சுமந்து பெற்ற அன்னை செம்பியன் மாதேவியை பார்த்து, அம்மா, இந்த உலகில் யுத்த பைத்தியம் பிடித்து அலைகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். போர் செய்யாத நாளெல்லாம் வீண் போன வெறும் நாளாகவே அவர்களுக்கு தோன்றுகிறது. அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் தாம் என் நண்பர் வந்தியத்தேவரும் பொன்னியின் செல்வரும். தாங்களோ இறைவனை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள் என்று கருதுகிறவராயிற்றே. தாங்களும் போர் தொழிலை ஆதரித்து பேசுவது மிக மிக ஆச்சரியமாயிருக்கிறது. அப்போது செம்பியன் மாதேவி, என் அருமை மகனே, வேறு யார் போர் தொழிலை இகழ்ந்து பேசினாலும் நீ பேசக்கூடாது.
பூங்குழலியும் பேசக்கூடாது. வல்லத்து அரசர் போர் தொழிலில் வல்லவராய் இருப்பதினால் அல்லவா நீ இன்று உயிரோடிருந்து இறைவனை துதிக்கும் பாடல்களை என் உள்ளமும் உடலும் உருக பாடுகிறாய் என்றார். தாயே, நான் தாங்கள் அருமை புதல்வரின் உயிரை காப்பாற்றியது இருக்கட்டும். அவரும் அவரை கரம் பிடித்த தங்கள் மருமகளும் என் உயிரை காப்பாற்றியதை நான் மறக்க முடியாது. பூங்குழலி அம்மையாரின் போர்க்குணம் அல்லவா நான் இன்று உயிரோடு இருப்பதற்கு காரணமாயிருக்கிறது என்றான் வந்தியத்தேவன். எல்லாம் வல்ல பரமேஸ்வரனும் துர்கா பரமேஸ்வரியும் நம் எல்லோரையும் காப்பாற்றுகிறார்கள். அவர்களுடைய கருணை இல்லாவிட்டால் நாம் ஒருவரை ஒருவர் காப்பாற்றுவது ஏது என்றார் மதுராந்தக தேவர். குழந்தாய், கருணையே வடிவான சிவபெருமானும் பல முறை போர் செய்ய நேர்ந்தது. அன்பும் அருளும் சாந்தமும் உருக்கொண்ட ஜெகன்மாதாவான துர்கா பரமேஸ்வரியும் யுத்தம் செய்வது அவசியமானது. இந்த புண்ணிய ஸ்தலத்தில் உள்ள ஆலயத்தில் அம்பிகை அறம் வளர்த்த நாயகியாக வீற்றிருக்கிறாள். ஆயினும் ஆலயத்தின் திருசுற்று வீதியில் மகிஷாசுர மர்த்தினியாகவும் தரிசனம் தருகிறாள். நீ கவனித்தாய் அல்லவா என்றார் செம்பியன் மாதேவி. ஆமன்னையே, கவனித்து வியந்தேன். அண்ட சராசரங்களை ஈன்றெடுத்து காக்கும் அன்னை ஓர் எருமை மாட்டின் தலை மீது எதற்காக நின்று காட்சி அளிக்கிறார் என்று எண்ணி அதிசயித்தேன் என்றார் மதுராந்தகர். குழந்தைகளே, இந்த ஆலயத்தில் உள்ள தேவி மகிஷாசுரனை வதம் செய்து முடித்து விட்டாள். அதனால் எருமையின் தலையில் நிற்கும் தேவியின் திருமுகத்தில் அன்பும் அருளும் குடிக்கொண்டிருக்க காண்கிறோம். மாமல்லபுரத்து குகை சிற்பங்களிலே தேவி மகிஷாசுரனுடன் போரிடுவது போல் அமைந்த சிற்பம் ஒன்று இருக்கிறது. அங்கே துர்கா பரமேஸ்வரி வீர பயங்கர ரணபத்திர காளியாக தரிசனம் தருகிறாள். சகலலோக மாதாவாகிய துர்கா பரமேஸ்வரி கேவலம் ஓர் எருமை மாட்டுடன் ஏன் சண்டை போட வேண்டும்? அதற்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் வேண்டுமா என்று வெளிப்படையாக பார்ப்பவர்களுக்கு தோன்றக்கூடும். என் அருமை குமாரா, நாம் பெரியோர்களின் உள்ளத்தில் உதயமான இத்தகைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் உட்பொருள்கள் இருக்கின்றன. அவற்றை அறிந்து கொள்வதற்கு தக்க பரிபக்குவம் வேண்டும். அறிந்து கொள்ள வேண்டும் என்று சிரத்தையும் வேண்டும் என்றார் பெரிய பிராட்டி. தேவி, எங்களுக்கெல்லாம் பரிபக்குவம் இருக்கிறதோ என்னமோ தெரியாது. ஆனால் சிரத்தை இருக்கிறது. தாங்கள் திருவாய் மலர்ந்தருளும் வார்த்தை ஒவ்வொன்றையும் சிரத்தையுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நமது வல்லத்தரசருடைய ஓயாமல் சலிக்கும் கண்கள் கூட தங்களையே பார்த்து கொண்டிருக்கின்றன என்றார் அருள்மொழி. இந்த வார்த்தைகள் அங்கே சிறிது கலகலப்பை ஏற்படுத்தின. வந்தியத்தேவன் அடிக்கடி இளைய பிராட்டியின் திருமுகத்தை நோக்குவதை அருள்மொழிவர்மர் குறிப்பிடுகிறார் என்று அறிந்து கொண்ட பெண்மணிகள் லேசாக நகைத்தார்கள். செம்பியன் மாதேவி கூறத் தொடங்கினார். குழந்தைகளே, சிரத்தையுடன் கேட்பதனால் சொல்கிறேன், கேளுங்கள். நமது புராண இதிகாசங்களில் தேவாசுர யுத்தங்களை பற்றி அதிகம் கூறியிருக்கிறார்கள். இந்த உலகில் திருமால் அவதாரம் எடுத்து அசுரர்களோடு சண்டையிட்டது பற்றியும் சொல்லி இருக்கிறார்கள். இறைவன் உலகத்தை படைத்த காலத்திலிருந்து தேவ சக்திகளும் அசுர சக்திகளும் போரிட்டு வருகின்றன. அசுர சக்திகளை இறைவன் ஏன் படைத்தார் என்று கேட்டால் அதற்கு சிற்றறிவு படைத்த நம்மால் விடை சொல்ல முடியாது. இறைவனுடைய திருவிளையாடல் அது என்று தான் கூற முடியும். தெய்வ சக்திகளும் அசுர சக்திகளும் ஓயாமல் போராடி வருகின்றன என்பது மட்டும் நிச்சயம். சில சமயம் அசுர சக்திகளின் கை மேலோங்குவது போல் காணப்படுகிறது. அவையே உலகை என்றென்றைக்கும் ஆளும் என்றும் தோன்றுகின்றது. சூரபத்மனும் இரணியனும் ராவணனும் எத்தனை பல்லாயிரம் ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு நொடி பொழுதில் முடிவு வந்துவிட்டது. தாயே, தேவர்களை எல்லாம் அடிபணிந்து குற்றவேல் புரிய வைத்த ராவணனுக்கு முடிவு வந்தபோது இரண்டு மனிதர்களும் ஒரு சில வானரர்களும் சேர்ந்து அவனை குலத்தோடு நாசமாக்கி விடவில்லையா என்றார் மதுராந்தக தேவர். குழந்தைகளே, ஆகையால் அசுர சக்திகள் மேலோங்குவதை கண்டு மாந்தர்கள் மனசோர்வு அடைந்துவிடக் கூடாது. தெய்வ சக்திகள் முடிவில் வெற்றி கொள்ளும் என்று நம்பி தர்மத்திலும் சத்தியத்திலும் நின்று போராட வேண்டும். அப்படி போராடுகிறவர்களுக்கு தெய்வம் நிச்சயம் துணை செய்யும் என்றார் செம்பியன் மாதேவி. அன்னையே, மகிஷாசுரனை பற்றி சொல்ல வந்தீர்கள் என்று பூங்குழலி ஞாபகப்படுத்தினாள். மகளே, நல்ல வேளையாக ஞாபகப்படுத்தினாய். அசுர சக்திகள் இரண்டு வகையானவை. ஒன்று மௌடிக அசுர சக்திகள், இன்னொன்று மதிநுட்பம் வாய்ந்த அசுர சக்திகள். மௌடிகம் என்பது மூடத்தனம் உள்ள அசுர சக்திகள். மௌடிக அசுர சக்தியையே மகிஷாசுரனாக நம் முன்னோர்கள் உருவகப்படுத்தினார்கள். காட்டெருமைக்கு வெறி வந்து தறி கெட்டு ஓடுவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அப்போது அந்த எருமை யானையை விட அதிக பலம் பெற்று விடுகிறது. எதிர்பட்ட பிராணிகள் எல்லாவற்றையும் சின்ன பின்னாப்படுத்தி விடுகிறது. மௌடிகமும் வெறி கொண்ட காட்டு எருமையை போல் வலிமை கொண்டது. மௌடிகம் சில சமயம் சிங்காதனத்தில் அமர்ந்து ஆட்சி நடத்த தொடங்கி விடுகிறது. இதைத்தான் மகிஷாசுரனுடைய ஆட்சி என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். மகிஷாசுரன் தேவலோக சிங்காதனத்தில் அமர்ந்து ஆட்சி செலுத்த தொடங்கிய போது மூன்று உலகங்களிலும் கலவரம் ஏற்பட்டது. அறிவு வேண்டாம், அறிவு நூல்கள் வேண்டாம், அறிவு கலைகள் வேண்டாம், இசை வேண்டாம், சிற்பம் சித்திரம் கோயில் கோபுரம் ஒன்றும் வேண்டாம், எல்லாவற்றையும் அழித்து போடுங்கள் என்று மகிஷாசுரன் கட்டளையிட்டான். தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் எல்லோரும் நடு நடுங்கினார்கள். அவர்களில் பலர் மகிஷாசுரனுக்கு அடிபணிந்து அவனுடைய ஆட்சியை ஒப்புக்கொண்டார்கள். இதனால் மகிஷாசுரனுடைய அகந்தையும் மூர்க்கத்தனமும் அதிகமாகின. மௌடிகத்தோடு அகந்தையும் மூர்க்கத்தனமும் சேர்ந்து விட்டால் கேட்க வேண்டுமா? மகிஷாசுரனுடைய கொடுமையை பொறுக்க முடியாமல் மூன்று உலகங்களிலும் மக்கள் ஓலமிட்டார்கள். அசுரர்களும் கூட சேர்ந்து அலறினார்கள். துர்கா பரமேஸ்வரி அப்போது கண் திறந்தாள். மகாகாளி வடிவம் கொண்டு வந்து மகிஷாசுரனை வதம் செய்தாள். மௌடிக சக்தியை தெய்வீக சக்தி வென்றது. மூன்று உலகங்களும் மௌடிக அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற்றன. தேவர்களும் முனிவர்களும் அசுரர்களும் கூட பெருமூச்சு விட்டு துர்கா பரமேஸ்வரியை வாழ்த்தி வணங்கினார்கள். குழந்தைகளே, இப்போது கூட இந்த உலகில் மௌடீக அசுர சக்திகள் இல்லாமல் போகவில்லை. இந்த புண்ணிய பாரத கண்டத்தின் வடமேற்கு திசைக்கு அப்பால் மௌடீக அசுர சக்திகள் சில தோன்றியிருப்பதாக அறிகிறேன். அவர்கள் மூர்க்க ஆவேசத்துடன் போர் புரிந்து நகரங்களை சூறையாடி குற்றமற்ற மக்களை கொன்று கோயில்களையும் விக்கிரகங்களையும் உடைத்து தகர்த்து நாசமாக்குகிறார்களாம். அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய பெரிய சக்கரவர்த்திகள் இப்போது வடநாட்டில் யாரும் இல்லையாம். இந்த தெய்வ தமிழ்நாட்டுக்கு அத்தகைய கதி நேராது இருக்கட்டும். அப்படி நேர்வதா இருந்தால் வீர மரக்குலத்தில் பிறந்த நீங்கள் அந்த அசுர சக்திகளுடன் போராட சித்தமா இருக்க வேண்டும். தாயே, கட்டாயம் சித்தமா இருப்போம். மற்றொரு வகை அசுர சக்திகளை பற்றியும் சொல்லுங்கள் என்று வந்தியத்தேவன் கேட்டான். குழந்தைகளே, மற்றொரு வகை அசுரர்கள் அறிவு கூர்மை உள்ளவர்கள். அந்த அறிவை கெட்ட காரியங்களில் பயன்படுத்துகிறவர்கள். அவர்கள் தவம் செய்து வரம் பெறுவார்கள். அதையும் கெட்ட காரியங்களுக்கே பயன்படுத்துவார்கள். திரிபுரர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒவ்வொருவரும் ஓர் உலகத்தையே ஏற்படுத்தி கொண்டார்கள். வானத்தில் பறந்து சென்று நாடு நகரங்களின் மீது இறங்கி அழித்தார்கள். சூரபத்மன் எத்தனை தடவை அவனுடைய தலையை கொய்தாலும் புதிய தலையை அடையும் ஆற்றலை பெற்றிருந்தான். ராவணன், இந்திரஜித்து முதலிய அசுரர்கள் வானத்தில் மேகங்களில் மறைந்து கொண்டு கீழே உள்ளவர்கள் மீது அஸ்திரங்களை பொழியும் சக்தி பெற்றிருந்தார்கள். இத்தகைய சூழ்ச்சி திறமை வாய்ந்த அசுர சக்திகளையே முயலகன் என்னும் அசுரனாக நம் முன்னோர்கள் உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். இறைவன் ஆனந்த நடனம் புரியும் போதெல்லாம் தம்முடைய காலடியில் அடக்கி வைத்திருக்கும் முயலகன் மீதும் சிறிது ஞாபகம் வைத்துக் கொள்கிறார். கொஞ்சம் கவனக்குறைவாயிருந்தால் முயலகன் கிளம்பி விடுவான். உலகம் தொடங்கிய காலத்தில் இருந்து அசுர சக்திகளுடன் தெய்வீக சக்திகள் போராடி வருகின்றன என்பதையே முயலகன் நமக்கு தெரியப்படுத்துகிறான். ஆகையால் என் அருமை மக்களே, யுத்தமே கூடாது என்று நாம் எப்படி சொல்லிவிட முடியும்? தாயே, இதுவரையில் எங்களுக்கு விளங்காமல் இருந்த பல விஷயங்களை இன்று தெரிந்து கொண்டோம். எங்களுக்கு என்ன கட்டளை இடுகிறீர்கள் என்று பொன்னியின் செல்வர் கேட்டார். குழந்தைகளே, நீங்கள் எப்போதும் தெய்வீக சக்திகளின் பக்கம் நின்று போராடுங்கள் என்று மட்டுமே நான் சொல்ல முடியும். உங்களுக்கு கட்டளையிட முடியாது. உங்களுடைய ஆத்மா தான் உங்களுக்கு கட்டளையிட முடியும். அந்த கட்டளையை கேட்டு நடையுங்கள். சற்று முன்னால் இந்த செந்தமிழ் நாட்டை சுற்றியுள்ள கடல்களில் கப்பல் கொள்ளைக்காரர்கள் மிகுந்து விட்டதாக சொன்னீர்கள். அதனால் தமிழ்நாட்டு வர்த்தகர்கள் பெரிதும் கஷ்ட நஷ்டங்களை அடைவதாகவும் கூறினீர்கள். அந்த கொள்ளைக்காரர்களை ஒழித்து நம் நாட்டு வர்த்தகர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது ராஜகுலத்தில் பிறந்த உங்கள் தர்மம். இன்று கடல் கொள்ளைக்காரர்களுக்கு இடம் கொடுத்து விட்டால் நாளைக்கு அவர்கள் இந்த தெய்வ தமிழ் நாட்டிற்குள்ளேயும் பிரவேசித்து விட மாட்டார்களா? இன்று கைலாச வாசியாக சிவபெருமானுடைய சந்நிதியில் சிவகணங்களுடன் வீற்றிருக்கும் என் கணவர் பூலோகத்துக்கு வந்திருந்தால் அவரும் உங்களுக்கு இதைத்தான் சொல்லியிருப்பார் என்றார் செம்பியன் மாதேவி. தாயே, தங்கள் திரு உள்ளத்தை அறிந்து கொண்டோம், அதன் படியே நடந்து கொள்வோம் என்றார் இளவரசர் அருள்மொழிவர்மர். பொன்னியின் செல்வா, நீ என்னுடைய விருப்பத்தை மதித்து நடப்பதா இருந்தால் இன்னும் ஒன்று இப்பொழுது சொல்ல விரும்புகிறேன் என்றார் அந்த பெருமூதாட்டியார். தேவி, தங்கள் விருப்பத்துக்கு மாறாக இதுவரை நான் நடந்ததாக நினைவில்லையே. அப்படி ஏதேனும் செய்திருந்தால் மன்னியுங்கள். குழந்தாய், இதற்கு முன்னால் நீ நடந்து கொண்டதெல்லாம் வேறு, இனிமேல் நடக்கப் போவது வேறு. இதுவரையில் நீ அரண்மனையின் செல்ல குழந்தையாக இருந்தாய். உன் விருப்பம் போல் நாங்கள் நடந்தோம். எங்கள் விருப்பத்தை நீயும் நிறைவேற்றி வைத்தாய். இனி நீ இந்த மாநிலத்தை ஆளும் மன்னர் மன்னனாக போகிறாய். முடிசூட்டு விழா நடந்த பிறகு உன் விருப்பத்தின் படித்தான் நாங்கள் எல்லோரும் நடந்து கொள்ள வேண்டும். தாயே, அப்படி சொல்ல வேண்டாம். இனியும் நான் உங்கள் செல்ல குழந்தையாகவே இருந்து வருவேன். உங்கள் விருப்பப்படியே நடப்பேன். மகனே, அப்படியானால் இதை கேள். இந்த பழமையான சோழர் குலம் வாழையடி வாழையாக தளிர்த்து வளர வேண்டும். ராஜகுலத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் வீர சொர்க்கம் அடைய தயாராய் இருக்க வேண்டும். ஆனால் குலம் வளர்வதற்கு முன்ஜாக்கிரதையாக ஏற்பாடு செய்ய வேண்டும். உன் தமையன் ஆதித்த கரிகாலன் கல்யாணம் செய்து கொள்ளாமலே காலமாகிவிட்டான். சோழ குலம் தழைப்பதற்கு நீ ஒருவன் தான் இருக்கிறாய். ஆகையால் நீ மறுபடியும் கப்பலேறி கடல் கடந்து வெற்றி திருமகளை தேடி போவதற்கு முன்னால் குலம் தழைப்பதற்கு வேண்டிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். உன் மகுடாபிஷேகத்தோடு சேர்த்து திருமணத்தையும் வைத்துக்கொள். வானதியை போன்ற பெண்ணை மனைவியாக பெற நீ எவ்வளவோ தவம் செய்திருக்க வேண்டும். இந்த பெண்ணரசியின் மாங்கல்ய பலம் நீ போகும் இடமெல்லாம் மந்திர கவசம் போலிருந்து உன்னை பாதுகாக்கும். தாயே, அந்த கவசத்தை அணிய நான் சித்தமாகத்தான் இருக்கிறேன். வானதி தான் மறுதளிக்கிறாள். சிங்காதனம் ஏறமாட்டேன், சபதம் செய்திருக்கிறேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாள் என்றார் இளவரசர். யாரும் எதிர்பாராத விதமாக பூங்குழலி அப்போது தலையிட்டு, கொடும்பாளூர் இளவரசியின் பேச்சை அப்படியே நம்பிவிட வேண்டாம். நாம் எல்லோரும் சேர்ந்து மேலும் உபசாரம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார். பொன்னியின் செல்வர் இன்னும் கொஞ்சம் கெஞ்சி கேட்க வேண்டும் என்று சொல்லி நகைத்தாள். இது வேடிக்கை பேச்சு என்று எண்ணி மற்றவர்களும் சிரித்தார்கள். ஆனால் வானதி மட்டும் விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். வானதி, இது என்ன? எதற்காக நீ இப்படி விம்மி அழுகிறாய் என்று குந்தவை கேட்டுவிட்டு வானதியின் கரத்தை பிடித்து அழைத்து கொண்டு கீழே போனாள்.